வழங்கிடு வழங்கிடு. தமிழ்நாட்டு நிதியினை, பள்ளி கல்வித்துறை நிதியினை வழங்கிடு வழங்கிடு உடனடியாக வழங்கிடு. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை MODI யை வன்மையாக கண்டிக்கின்றோம். விடமாட்டோம் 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 விடமாட்டோம். போராட்டம் போராட்டம், கல்விக்கான போராட்டம், கல்விக்கான போராட்டம், மாநில உரிமை போராட்டம், மாநில உரிமை போராட்டம், மாணவர் உரிமை போராட்டம், மாணவர் உரிமை போராட்டம். விடமாட்டோம் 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 விடமாட்டோம். தேசத்தை நாங்கள் விடமாட்டோம், தேசத்தை நாங்கள் விடமாட்டோம். MODI அரசை கேடி அரசு, MODI அரசை கேடி அரசு, MODI அரசை கேடி அரசு, MODI அரசை கேடி அரசு. வஞ்சிக்காதே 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 தமிழ்நாட்டு மாணவர்களை.
தமிழகத்திற்கான நிதியை தரவில்லை என கூறி சாஸ்திரி பவன் முன்பாக மாணவர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், கள தகவலை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். எஸ்எஸ்ஏ எனப்படக்கூடிய சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழே மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியில தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியில சுமார் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி அளவிற்கான ஆண்டிலிருந்து மத்திய அரசாங்கம் மாநில அரசுக்கு ஒதுக்கவில்லை என தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் குற்றம் சாட்டியிருந்தார். இது குறித்து கேட்டபோது ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் இந்த திட்டத்திற்கான நிதியை விடுவிக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு நீண்ட காலமாக பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்துல அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திடாமல் இருக்கிறது. இதுல கையெழுத்திட்டால் மட்டுமே எஸ்எஸ்ஏ நிதியை மாநிலங்களுடைய ஒதுக்கீட்டிற்கு ஒதுக்க முடியும், அதுதான் சட்டத்திற்கு உட்பட்டது என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தமிழக அரசு முன்னெடுத்து வருகிறது. இது பல்வேறு நிலைகள்ல அரசியல் கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல போராட்டங்களுக்கு திமுக ஆயத்தமாகி வருகிறது. நாளைய தினம் போராட்டங்களை முன்னெடுக்க இருக்கிறது. இந்த நிலையில மாணவர் சங்கங்கள் எஸ்எஃப்ஐ, டிஒஎஃப்ஐ ஆகிய மா சங்கங்கள் சேர்ந்த மாணவர்கள், அதே போல போராட்டக்காரர்கள் பல்வேறு மத்திய அரசாங்க அலுவலகங்களை முற்றுகையிட்டு போராட்டத்துல ஈடுபட்டு வருகின்றனர். அந்த அளவுல நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மத்திய அரசின் அலுவலகமான சாஸ்திரி பவன் முற்றுகை போராட்டத்துல மாணவர் சங்க இயக்கங்களை சேர்ந்தவர்கள் இன்று திடீரென போராட்டத்துல ஈடுபட்டனர். அந்த திடீரென சாலை மறியலில் ஈடுபட முற்பட்ட நிலையில காவல்துறையினருக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதையும் நம்மால பார்க்க முடிந்தது. அதிக அளவுல காவல்துறையினர் போராட்டத்தை ஒட்டி குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையிலும் இந்த போராட்டத்துல மத்திய அரசை கண்டித்தும் மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை தராமல் தொடர்ந்து மத்திய அரசுடைய திட்டங்களையும் அதே போல மும்மொழி கொள்கையும் திணிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
செய்தமைக்கு நன்றி. தமிழ்நாட்டிற்கான நிதியை தரவில்லை என கூறி CHENNAI சாஸ்திரி பவனில் மாணவர் அமைப்பினர் போராட்டம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் அவர்களை போலீசார் கைது செய்து பேருந்தில் அழைத்துச் செல்லும் நேரலை காட்சிகளும் இது குறித்தான கள தகவலை நமது செய்த மணிகண்டன் வழங்க கேட்டோம்.